நமஸ்காரம். இன்னியோட proverb, will power defeats all power. பியூட்டிஃபுல்ங்க. நிஜமாவே இதை நல்லா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்னன்னு கேட்டேன்னா, will power. நிறைய பேர் will power அப்படின்னா நம்பிக்கை அப்படிம்பா. பட் நம்பிக்கை வேற, will power அப்படிங்கிறது தன்னம்பிக்கை. ஸோ தன்னம்பிக்கையும் வில் நம்பிக்கையும் நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறான். ஸோ நம்பிக்கை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டேன்னா, நீங்கள் இன்னொருத்தர் மேலே சார்ந்து you are giving, you are putting your faith on them. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இன்னொருத்தர் மேலே, அதாவது I have got full faith with almighty, I have got full faith with this person, I have got full confidence with him அப்படின்னு நம்ம சொல்கிறோம். So you are put having faith on X Y Z somebody. Whereas will power, will power அப்படிங்கிறது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கைனா தன் நம்பிக்கை. அப்போது என் நான் என்ன நம்புறேன், பிலீவ் இன் your self. சிம்பிள்ங்க, ஆனால் it's very effective, very effective. அப்போது அவன் என்ன சொல்கிறா பாருங்க, will power defeats all power. என்ன ஒரு அழகாக சொல்லியிருக்கா பாருங்க. எல்லாமே அனுபவம் தான் வார்த்தைகளாக மாறுறது அப்படிங்கிறோம். ஸோ தன்னம்பிக்கை மட்டும் இருந்ததுன்னா எந்த மாதிரியான பவர், ஸோ எந்த மாதிரி பவர் அப்படின்னா, சில பேர் வந்து இப்போது லைக் இப்போது மண் மோ மண் that is government. இப்போ அவ அவளோட பவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மெல்லாம் ஆடணும். ஸோ அவள் ஒரு பவர் போட்டுருவா, ஒரு ரூல் போட்டுருவா, அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாரும் கண்ட்ரோல் ஆகணும். ஸோ அது ஒரு கைண்ட் ஆஃப் பவர். இன்னொரு ஓனர்ஷிப், லைக் பாஸு, அதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனர்ஸ், லீடர். அப்போ அவ அவளோட இதுக்கேற்ற மாதிரி நம்ம we have, அது ஒரு கைண்ட் ஆஃப் பவர். இன்னொன்று என்னென்னு கேட்டேன்னா மணி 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 பைசா, அந்த ஒரு பவரை வச்சுட்டு they will ask people to come and work. So இது ஒரு கைண்ட் ஆஃப் இது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப ஏங்கிட்டு இருப்போம், லைக் இதை நம்ம கிடைச்சா நல்லா இருக்கும், நல்லா கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ இது கிடைக்கணுமே அப்படிங்கிறதுக்கோசரம் they will use us. So அது ஒரு கைண்ட் ஆஃப் பவர். ஸோ இந்த மாதிரி பலவிதமான பவர்ஸை it defeat ஆகும் எப்போ உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அப்போது உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கணும்னா அப்போது உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கணும்? So first of all you have to understand your system.
You have to love your system. Number three என்னன்னு கேட்டால், கடவுள் எனக்கு என்ன கொடுத்துருக்கார்? ஸோ கடவுள் வந்து என்னை வந்து ஒரு பர்பஸோடு அனுப்பிச்சிருக்கார். And he want he has given me the accessories. அதாவது என்னன்னு கேட்டேன்னா, எல்லாத்துக்கும் எப்படி நம்ம தைரியமாக கை கொள்ளணும், எப்படி நம்ம எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும், எப்படி நம்ம சாதுரியமாக வேலை செய்யணும் அப்படிங்கிற ஆக்சசரிஸோட கடவுள் அனுப்பிச்சிருக்கார். அது என்னது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அப்படி நீங்கள் கவனிச்சிங்க, அப்படி நீங்கள் ஒரு பதில் கிடச்சிது அப்படின்னா அதில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த பவர், மற்ற நான் சொன்னேன் அந்த பவர்லாம் வந்து it will not work more on you. It will work but it will not work on more on you, because ஏன்னா உங்களோட பவரே ஜாஸ்தி. இப்போ கூட நீங்கள் நிறைய எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். இப்போ ஆண்கள்லேயே நிறைய பேர் பாருங்க, கொஞ்சம் ஓல்டு பீப்புள், ஓல்டேஜ் பீப்புளெலாம் பார்த்தேன்னா கொஞ்சம் எங்கேயாவது ரோடை கிராஸ் பண்ணும் அது இது அப்படின்னா கூட அவள் கையை பிடிச்சிக்கிறதுக்கு வந்து கூச்சப்படுவாள். இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன், பஸ்ஸெல்லாம் இறங்கும் போது வாங்கோ அப்படி கை கொடுத்தா கூட இல்லை இல்லை நான் மெதுவாக நான் இறங்கிடுறேன் அப்படின்பா. நமக்கு பாவமாக இருக்கும், பயமாக இருக்கும். பட் அவளுக்கு என்னன்னா, அவளை கண்டிப்பாக காலை கரெக்டாக கீழே வைப்பா, காலை கரெக்டாக லேண்ட் ஆகும் அப்படிங்கிற அவளுக்கு என்ன நம்பிக்கை இருக்குது இல்லையா? நம்ம அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இதுதான். ஸோ இந்த will power இருக்கும் இருக்கும்னா நிஜமாக மற்ற பவர்லாம் ஒன்றும் வேலை செய்யாது. கண்டிப்பாக அந்த வில் பவரை நம்ம கல்டிவேட் பண்ணிக்கணும். இந்த கல்டிவேட் பண்ணிக்கும் போது பாசிட்டிவாக நிறைய பேர் விதண்டாவாதத்தில் இருப்பா, will power விதண்டாவாதத்தில் இருப்பா. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. Will power பாசிட்டிவாக இருக்கணும். அதாவது நிறைய பேர் உங்களை நாடணும், உங்களை உங்கள் பின்னாடி வந்து உங்ககிட்டேருந்து நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணுமானா உங்ககிட்ட பாசிட்டிவ் வைப்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ நல்ல எண்ணங்கள் இந்த இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது உங்களோட ஆறா எப்படி தெரியுமா இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு எறும்பு கூட உங்களை வந்து சீண்ட முடியாது. அந்த அளவுக்கு உங்களோட ஆறா திக்காக இருந்ததுன்னா nobody can do anything. So அந்த will power is very very important. ஏன்னா கடவுள் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு உங்களுக்கு. ஸோ இது நீங்கள் தான் உங்களை நீங்கள் தான் தேடிக்கணும். You have to search for yourself. எனக்கு என்ன கொடுத்துருக்காரு, எனக்கு என்ன கொடுத்துருக்காரு. இப்போ ஊர்லேருந்து யாராவது வந்தான்னு வச்சுக்கோங்க, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு நம்ம ஈகராக நம்ம பார்க்குறோம் இல்லையா, எனக்கு எதாவது வாங்கிட்டு வந்திருக்காளா அப்படின்னு நம்ம பார்க்குறோம்ல, ஏஜ் ஃபேக்டர் எதுவானாலும். ஸோ அதே மாதிரி நம்ம கடவுள் ஆல்ரெடி நம்ம பிறக்கும் போது எல்லாத்தையும் கொடுத்து விட்ருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நீங்கள் தேடுங்க. அதை தேடி அதை கண்டுபிடிச்சி கையில் வச்சுட்டேன்னா அதுதான் உங்களுக்கு அஸ்திரம்.
அந்த ம அந்த அஸ்திரம் கையில் இருக்கும்போது மற்ற பவர் எல்லாம் வேலை செய்யாது. நிஜமாங்க நிறைய பேர் வில் பவரையும் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறான். ஸோ எத்தனை இந்த will power மட்டும் இருந்ததுன்னா இன்னொரு அட்வான்டேஜ் நிறைய ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நிறைய பேர் வந்து செயின் ஸ்மோக்கர்ஸாக இருப்பா, ஆல்கஹாலுக்கு அடிக்டாக இருப்பா, நான் ஒரு நிறைய நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கா இருப்பா. தன் மனசை மட்டும் திடப்படுத்திட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிடிக்கக்கூடாது வேண்டாம் அப்படின்னு அவள் நினச்சானா அவளுக்கு மீறி எதுவும் வராது. நீங்கள் திருப்பி நீங்கள் கொண்டு போய் கொடுத்தா கூட இந்தாங்களே அப்படின்னு கொடுத்தா கூட வாங்க மாட்டா. நிறைய பேர் டயபெட்டிக் பீப்புளெலாம் பார்த்தோன்னா சில பேர்லாம் வந்து அட்டமெண்ட்டாக இருப்பான், எனக்கு வேண்டாம், எனக்கு எனக்கு வேண்டாம், I have to take care of my health, health is wealth அப்படின்னு அந்த ஒரு ஒரு இது ஃபேர்மாக இருப்பான். டெம்டேஷன்ஸ்க்கு ஒரு விதமான இடமே கொடுக்க மாட்டா, ஸ்பேஸே கொடுக்க மாட்டா. ஸோ அந்த மாதிரி நம்ம நம்மளே வில் பவரோடு இருந்துட்டோம்னா, இப்போ இன்னொருத்தர் வந்து சாப்பிடாதீங்கோ வேண்டாம் சுகர் இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாதான் they will get இது பத்தியா நம்மளை இப்படி சொல்கிறா பாரு, நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறா பாருன்னு அந்த ஒரு இதாகிடும். பட் அதே அவளே வந்து நோ அப்படின்னு சொல்லிட்டா வச்சுக்கோங்க, கிரேட் இல்லையா? ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் நிறைய போகலாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக will power நம்ம கிட்ட தான் இருக்குது. Will power கடவுள் கொடுத்த will power நம்ம கிட்ட இருக்குது. ஸோ தயவு செய்து அது என்னது அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி அந்த அஸ்திரத்தை கையில் வச்சுக்கோங்கோ. வச்சுண்டா எங்கே போனாலும் நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் எல்லாமே, நீங்கள் தான். எந்த காரியம் எடுத்தாலும் சின்ன காரியமோ பெரிய காரியமோ வெற்றி வெற்றி வெற்றி. சின்ன சின்ன வெற்றிகள் உங்களுக்கு என்னாகும், பெரிய வெற்றி ஆகிடும். மனசுக்கு நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் இருக்கக்கூடிய இடமும் சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ பெருசு பாருங்க, will power ஒன்று இருக்கிறதுனால எவ்வளோ நன்மைகள் பாருங்க. அதனால் அந்த அஸ்திரத்தை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. It's very very important. So தன்னம்பிக்கை நம்பிக்கை வேறு. ஸோ அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்பிக்கைங்கிறது வேற. இன்னொருத்தர் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறோம், விடா நம்பிக்கை, கண்மூடித்தனமான நம்பிக்கையை வச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. அந்த நம்பிக்கைங்கிறது இன்னொருத்தர் மேலே நம்ம சார்ந்து வச்சிருக்கோம். தன்னம்பிக்கைங்கிறது என் மேலே, என்னோட தன்னம்பிக்கை. ஸோ நான் இறங்குவேன், நான் பிடிப்பேன், நான் மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு வேண்டாம் இப்படிங்கிற அந்த வில் பவர்லாம் இருக்கு பாருங்க. It is very important. அது நல்லதனமாக இருக்கணும், கெட்டதனமாக இருக்கக்கூடாது. Thank you.